சங்கீதம் முப்பத்தி நான்கு நான்காம் வசனம். எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கி விட்டார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இஸ்ரவேலின் ராஜாவாகிய சவுல் கோலியாத்தின் பயங்கர தோற்றத்தைக் கண்டு பயந்தார். ஆனால் அந்த பயத்தின் காரணத்தை உணரவோ அந்த பயத்தை எதிர்கொள்ளவோ அவர் எந்த முயற்சியையும் செய்யவில்லை. அதே சமயம் தாவீதோ பயப்படத்தக்கதான சூழ்நிலையை சரியாக புரிந்து கொண்டு செயல்பட்டார். ஆம், தேவ கிருபையை நாடினார். ஓடி ஒளிந்து பயத்தின் பாதிப்புகளுக்கு தூரமாகாமல் தேவ துணையுடன் பயத்தை எதிர்கொள்ள முன்வந்தார். அங்கே பயம் மேற்கொள்ளப்பட்டது. சில வேளை நம்முடைய பாவங்களே பயத்திற்கு காரணமாய் இருக்கும். சில வேளை தேவ ஐக்கியத்தில் வாழாமல் போவதும் பயத்திற்கு காரணமாக இருக்கலாம். எதுவானாலும் அதனை நேருக்கு நேர் சந்திக்கும் போதுதான் தீர்வுகள் கிடைக்கும். எனவேதான் நான் கர்த்தரை தேடினேன், அவர் எல்லா பயத்திற்கும் நீங்கலாக்கி விட்டார் என்று தாவீது கூறினார். ஆம், நாம் தேவனை பாடுகின்றவர்களாக மாத்திரமல்ல, தேவனை தேடுகின்றவர்களாகவும் தேவ வழிகளில் பயத்தை எதிர்கொள்கின்றவர்களாகவும் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.